ஏழு வயதிலும் ஜிம்முக்கு சென்று உடலை கட்டுக்கோப்பாக வைத்து கவர்ச்சியாக போஸ் கொடுக்கும் நடிகை பிரஹதி மஹாவடி. சில படங்களில் காமெடி வேடத்தில் நடித்திருந்தாலும் இன்றைக்கும் ஹீரோயின் போல் கம் கச்சிதமாக உடற்கட்டுடன் இருக்கிறார். சில காமெடி நடிகர்கள் கூட இவருடன் ஜோடி சேர வேண்டும் என்ற ஆசையில்தான் சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது ஏறக்குறைய மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இவரை பின்தொடர்ந்து வரும் நிலையில் இளம் நடிகைகளுக்கு சவால் விடும் வகையில் கவர்ச்சி உடையில் போஸ் கொடுத்துள்ளார். நடனம் மற்றும் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டிய இவர் அன்றாடம் உடற்பயிற்சி செய்வதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். இருபது வயதிலே திருமணம் செய்து இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். ஒரு கட்டத்தில் கணவரை பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். அண் அண்மையில் இவர் மறுமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்ற செய்தி வைரலானது. நாற்பத்தேழு வயதில் பிரகதிக்கு திருமணம் என செய்தி வெளியிட்ட தெலுங்கு மீடியாவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் கடுமையாக திட்டியுள்ளார். மறுமணம் பற்றி யோசிக்க கூட இல்லை. இத்தனை ஆண்டுகள் தனியாக வாழ்ந்து விட்டேன். எனவே ஊடகங்கள், செய்தித்தாள்கள் பொறுப்புடன் செய்திகளை வெளியிடுங்கள் என பிரஹதி மஹாவடி கூறியுள்ளார்.